வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஜனகமா ஒரு பிஸ்னஸ் பார்ட்டியை வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதில் தமிழும் சிபியும் ஜோடியாக கலந்துக்கணும் அப்படின்னு வந்து ஆர்டர் போடாங்க. நம்ம கணேசன் வந்து என்ன பண்ணி இந்த தமிழை வரவிடாமல் தடுக்கலாம் அப்படின்னு வந்து யோசனை பண்ணிட்டு இருக்க நேரம் நம்ம வெண்பா சொல்கிறாங்க, அப்பா உங்கள் யோசனையை தூர வைங்க, நான் எப்படியோ இந்த பார்ட்டிக்கு தமிழை வந்து கலந்துக்க விடாமல் நான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து தமிழை குடிக்க இருந்த அந்த காஃபியில் வந்து மயக்கம் பொடியை வந்து போட்டு விட்டுறாங்க. அதை முத்தமாக எடுத்து நம்ம தமிழுக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. தமிழ் குடிக்கிறாங்க. அப்படியே மயக்கத்து நெ நிலைமைக்கு போகிறாங்க. என்னதான் தனக்கு நடந்துச்சு அப்படின்னு வந்து யோசித்து பார்க்குறாங்க. அவங்களால ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படியே மயக்க நிலை ஆயிறாங்க. நம்ம ஜனகமா தமிழ் வந்து ஏன் என்ன ரெடி ஆகாமல் இருக்கா அப்படின்னு வந்து ரூமில் வந்து பார்க்காங்க. மயக்க நிலையில் இருக்கிறத பார்த்து இவளுக்கு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு வந்து நம்ம சிபியை கூப்பிட்டு சொல்கிறாங்க. சிபி, இந்த தமிழை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு வந்து ஆர்டரை போடுறாங்க. என்ன ஜானு விளையாடுறியா, அவளை கூட்டிட்டு நான் எதுக்காக போகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நான் சொல்லுறேன் போ அப்படின்னு வந்து சொன்ன நேரம் சரி அப்படின்னு வந்து ஜானுவோட பேச்சை கேட்காம இருக்க முடியாது அப்படின்னு வந்து நம்ம சிபி வந்து தமிழை அப்படியே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே க்யூவர் ஆக்கி விட்றாங்க. அதோட பிஸ்னஸ் பார்ட்டியில் நம்ம ஜானு வந்து தமிழை அட்டன் பண்ண வச்சுறாங்க. அதுவும் தமிழ் வந்து நம்ம சிபிக்கு ஜோடியாக அப்படியே வந்து பட்டையை கிளப்புறாங்க. நம்ம சம்யுக்தாவை ஓரம் கட்டுற அளவுக்கு டான்ஸ் ஆடி கலக்குறாங்கங்க. சிபிக்கு தமிழ் மீது லவ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டுனே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சிபியை காணலை, சிபி எங்கே போனா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்க நம்ம ச தமிழை வந்து நோஸ் கட்டர் மாதிரி நோஸ் கட் பண்ண மாதிரி நம்ம சம்யுக்தா வந்து சொல்கிறாங்க. என்ன நீ யாரை காணோன்னு தேடிட்டு இருக்கா, என்னோட பேபியா, அது என்னோட ரூமில் தான் இருக்கா, அவன் எங்கே போயிட போறா அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம தமிழ் மனசு ஒடிஞ்சி வந்து நிற்க நேரம் நம்ம ஜனங்கம்மா என்ன நடந்துச்சு, ஏன் நீ அப்செட்டாக இருக்க அப்படின்னு வந்து நம்ம தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க. அம்மா எனக்கு கேவலமாக இருக்குது இந்த வாழ்க்கையை பாச்சு, என்ன என்ன நடந்து போச்சு இப்போது சிபி வந்து சம்யுக்தா ரூமில் சம்யுக்தா கூட இருக்கதா வந்து சம்யுக்தா சொன்னா அப்படின்னு வந்து சொன்னாரு. என்ன நீ வந்து அவ சொன்னா நீ கேட்டுருவியா, சிபி அப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழை வந்து தமிழுக்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ண மாதிரி வந்து நம்ம ஜானு வந்து பேசுகிறாங்க. அதோட அவள் உனக்கு வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை பயன்படுத்தா இந்த சம்யுக்தா, ஆனால் சிபி எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த காருக்குள்ளே சிபி வந்து அப்படியே போதையோடு அடிமையாகி அப்படியே சுருண்டு கிடக்கதை வந்து காட்டுறாங்க. அவன் வந்து கோவம் வந்தா இப்படி வந்து திரிவானே தவிர என்னைக்குனாலும் சம்யுக்தா கிட்ட நெருக்கமாக இருக்க மாட்டான், அதை புரிஞ்சிக்க தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. சரி நீ பார்ட்டிக்கு ரெடி ஆகுது, நேரம் ஆகுதுல, நான் வந்து சிபியை வந்து தயார் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகம்மா வந்து சொல்லுறாங்க. சரி அப்படின்னு வந்து பார்ட்டிக்கு போகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு முத்தம்மா கிட்ட ஒரு காஃபி கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நம்ம தமிழ். சரி நாங்கள் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு வந்து முத்தம்மாவும் சொல்லி ரூ அங்கே போய் வந்து கிச்சனில் காப்பி எடுக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கடையில் வெண்பா வந்து அதில் ஒரு மருந்தை வந்து கலந்து வச்சுறாங்க. இது தமிழுக்கு கொண்டு போவாங்க, தமிழ் குடிப்பாங்க. பார்ட்டியில் கலந்துக்க முடியாத அளவு மயக்கத்தில் அவள் கிடக்க போகிறா, நம்ம திட்டம் நிறைவேறிடும் அப்படின்னு வந்து வெண்பா வந்து நினச்சிட்டே இருக்காங்கங்க. நம்ம கணேசன் வந்து என்னடா ஆச்சு இந்த இப்படி இப்போ தமிழும் சிபியும் ஜோடியாக வந்து இந்த பார்ட்டியில் வந்து ஜானு வந்து அனௌன்ஸ் பண்ணால் நம்மளுக்கு தான் அவமானம், நம்ம பொண்ணு இருக்க இடத்துல இந்த தமிழ் போய் நிற்க போகிறா, இந்த இவ்வளோ நாள் கட்டி காத்த சொத்து எல்லாம் இன்னொருத்த கைக்கு வந்து பொய்யாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவலைப்பட்டுட்டு இருக்க நேரம் நம்ம வெண்பா போய் சொல்கிறாங்க, என்னப்பா நீங்கள் எதுக்காக கவலைப்படுறாங்க, கவலைப்படாதுங்க, எப்படியும் வந்து தமிழ் இந்த பார்ட்டியில் அட்டன் பண்ண முடியாதவாறு ஒரு செக்கை நான் தூக்கி வச்சிருக்கேன். என்ன சொல்லுற வெண்பா? ஆமாம், அவள் வந்து போக முடியாத அளவு அவ கலந்து குடித்த காப்பியில் நான் வந்து ஒரு மயக்க பொடியை வந்து கலந்து போட்டிருக்கேன், அதனால அவள் எழும முடியாது இப்போதைக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ஜனகம்மா வந்து என்ன என்ன தமிழ் ரெடி ஆச்சாலா என்ன காணலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்க வராங்க. அப்போதான் அவங்க கட்டில சரிஞ்சு நம்ம தமிழ் கிடக்காங்க. இதை பார்த்துட்டு இவளுக்கு ஏதோ தப்பு நடந்திருக்கு, இந்த வீட்டில் இருக்கவங்க யாரும் சதி பண்ணியிருக்காங்க, அது கணேசனா இருக்குமா அல்லது சமிதமா சமிதாவா இருக்குமான்னு தெரியல, ஆனால் இவ இப்படி சரிஞ்சு கிடக்கிறது தப்பு, இவளை இப்போவே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் இவளை க்யூர் ஆகி அந்த பார்ட்டியில் இவளும் தமிழும் சிபியும் வந்து சேர்ந்து வாங் பங்கேற்கணும் அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா நினைக்கிறாங்க. அதோட சிபியை வந்து கூப்பிட்டாங்க. ஏ சிபி இங்க வா. என்ன ஜானு எதுக்காக என்னை கூப்பிட்ட? இந்த பாரு தமிழுக்கு என்னதோ ஆயிடுச்சு, அவள் வந்து சுய நினைவு இல்லாமல் அப்படி சரிஞ்சு கிடக்க, அவளை தூக்கிட்டு இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். என்ன விளையாடுறே விளையாடுறியா ஜானு, நான் எதுக்காக இவளை தூக்கிட்டு போனோம், நீ சொன்னா நீ தாலி கெட்டியாச்சு, இனி இவளுக்கு ஒண்ணுனா எப்பவும் என்னை கூப்பிடாத, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப நான் சொல்லுறேன் நீ கேப்பியா சிபி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோட கத்துறாங்க. நம்ம சிவி சரி அப்படின்னு வந்து தூக்கிக்கிட்டு தமிழை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. வெண்பாவுக்கு செம்ம கடுப்பா இருக்கு, என்னது இந்த ஜனகம்மா இப்படி வந்து பண்ணிட்டாங்களே, அவளை வந்து தமிழை வந்து இப்ப பார்ட்டிக்கு கூட்டிட்டு போயிருவாங்க போல இருக்க, நம்ம திட்டம் சொதப்பிச்சிச்ச, அதுவும் நம்ம அத்தா வந்து இந்த தமிழை தூக்கிட்டு போறாங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையா வந்து கோபிச்சுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சம்யுக்தா வந்து பார்ட்டியில் நம்ம டான்ஸ் ஆடணும், சிபி கூட நம்ம தான் ஜோடியாக நிற்க போகிறோம் அப்படின்னு வந்து நல்லாவே வந்து ஃபேஷனாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம தமிழை க்யூர் ஆக்கிறாங்க. அதோட பார்ட்டிக்கு ரெண்டு வர ரெடி ஆகுங்க அப்படின்னு வந்து நம்ம ஜனகாமா தொழில சொல்லதுக்கு அந்த நம்ம தமிழும் சிபியை வந்து ரெடி ஆகிறாங்க. ரெடியாகி வந்து பார்ட்டியில் வந்து கலந்துக்க போகிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம தமிழ் வந்து எப்படி ரெடி ஆகியிருக்காங்க அப்படின்னு வந்து ஜனகமா வந்து பார்க்குறாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ஸில் அப்படியே வந்து க்யூட்டாக வந்து ரெடியாக இருக்கிற தமிழை பார்த்து அப்படியே வந்து பூரிச்சு போகிறாங்க. இப்போ தான் தமிழ் நீ வந்து உன் ஆட்டத்தை இந்த வீட்டில் ஆடுற, இதுதான் கரெக்ட், இந்த சமிதாளுக்கெல்லாம் இப்படி தான் வந்து நெத்தி அடி கொடுக்கணும், இது சபாஸ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம சிவி வந்து என்ன வந்து தமிழ் வந்து வ வரல, நம்ம வந்து சமிதா கூட போய் என்ட்ரி கொடுத்து நம்ம மாஸ்க் காட்ட போகிறோம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. அங்கே போன உடனே பாட்டை போடுறாங்க. டான்ஸ் ஆடக்கூடிய பார்ட்டியில் டான்ஸ் ஆட வந்து நான் சமிதா கூட ஆட போகிறேன் அப்படின்னு வந்து என்ஜாய்மெண்ட்டாக நம்ம சிபி நிற்கிறாங்க. அப்போ தான் பாட்டை போட்ட உடனே ஸ்டேஜில் நம்ம தமிழ் வந்து பட்டை கலப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன இவ வந்துட்டா, அதுவும் இந்த மாடல் ட்ரெஸ்ஸில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வியந்து பார்க்குறாங்க. வந்தவங்க எல்லாம் சிபிக்கு ஜோடியாக வந்த தமிழ் நல்லாவே இருக்காங்க, நல்லா சூப்பர், ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடியும் சூப்பர், ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடியே தீரணும் அப்படின்னு வந்து சொல்ல நம்ம தமிழும் சிபியும் வந்து ஆடுறாங்க. அந்த இடத்துல சமிதா ஓரங்கட்டப்பட்டுட்டாங்கன்னே சொல்லலாங்க. இந்த பிஸ்னஸ் பார்ட்டிக்கு வந்தவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷம். உங்க பேரனும் பேத்தி இப்போ வந்திருக்கவங்க ரொம்பவே நல்ல சூப்பராக இருக்கா, அதுவும் தமிழ் வந்து ரொம்பவே வந்து க்யூட்டாக வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம ஜனகமாட்ட சொல்கிறாங்க. உங்கள் செலெக்ஷன் என்னையுமே தப்பாது ஜானு அப்படின்னு வந்து சொல்ல நம்ம ஜனகம்மா வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சமிதா இவ இப்படி வந்து கலையரங்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மளை ஓரங்கட்டிட்டா, இதெல்லாம் சரிப்படாது, எப்படியாவது இவளை நம்ம துரத்தணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம தமிழுக்கு வந்து மனசுல வந்து இப்படிதான் இவளுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்க நேரம் நம்ம சிபிக்கு வந்து தமிழ் மத வந்து கொஞ்சம் அன்பு வந்து வருவதுன்னே சொல்லலாம். தமிழ் வந்து நல்லா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் சூப்பராக தான் இருக்கா. நம்மளுக்கு வந்து சமிதாவை விட தமிழுக்கு மேலே தான் ஈர்ப்பு இருக்கா, ஆனால் வெளிக்காட்டுறதுக்கு தான் நமக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிபி வந்து அவங்களுக்குள்ள தமிழ் மேலே இருக்க காதலை வந்து உணர்றாங்க.